எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய தினம் கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு அப்படிங்கிற 8ஆம் நாள் பாசுரத்தை அனுபவிக்க இருக்கின்றோம். 6ஆம் நாள் தொட்டு ஒவ்வொரு தோழிகளாய் ஆண்டாள் சுப்பிரபாதம் எழுப்பிக் கொண்டு வருகின்றாள். இந்த பாசுரத்தில் கண்ணனிடமிருந்து நாம் விரும்புவதை அடையும் வழி என்ன என்பதை இந்த 8வது பாசுரத்தில் கூறி மூன்றாவது தோழியை எழுப்புகின்றாள். பாசுரம்: கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போக்கின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோதூகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப் பறைகொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். பாசுரம் மீண்டும். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோதூகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப் பறைகொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். விளக்கம். அதாவது கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு. கீழ்வானம்னா என்னது? கிழக்கு வானம். கிழக்கு திசையில இருக்கக்கூடிய வானம் வெளுத்து புலர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு ஆண்டாள் மூன்றாவது நாள் எழுப்புறா. முதல் நாள் சொன்னா புல்லும் சிலம்பினகான் பறவைகள் ஒலி கேட்குதுன்னு. நேற்றைய தினம் கீசு கீசு என்று ஆனை சாத்தான் கலந்து பேசின பேச்சரவம்னு ஆனை சாத்தான் குருவிகள் வலியன் குருவிகள் பேசினது, ஆயர்கள் தயிர் அந்த மத்துனால ஓசைப்படுத்தக்கூடிய ஒலிகள், அதாவது விடியற்காலை பொழுது புலர்ந்ததற்கான அறிகுறிகள் எல்லாம் குறிப்பிட்டா. இன்று சொல்றா, கிழக்கு திசையில வானம் வெளுத்து புலர ஆரம்பிச்சிருச்சு. சிறுவீடு மேய்தல், அது என்ன எருமை சிறுவீடு? சிறுவீடு மேய்தல்னா அது காலையில எருமைகள்லாம் பால் கறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பனி படர்ந்த புற்களை மேயும், மேய்ஞ்சிட்டு தான் பால் கறக்க வைப்பாங்க ஆயர்பாடியில. அதுக்கு சிறுவீடு மேய்தல்னு பேரு. அப்போ எருமை சிறுவீடு மேய போயிருச்சு. பால் கறக்கிறதே 6 மணிக்கு கறந்துருவோம். சிறுவீடு மேய்தல்னா அதுக்கு முன்னாடி, அப்போ பால் கறக்கிறதுக்கு முன்னாடி எருமைகளே எந்திரிச்சு சிறுவீடு மேய போயிருச்சு. படர்ந்த சிறுவெல் புலிகளை மேய்வதை நீ பார்க்கலையா?
அப்படின்னு கேக்குறா. பாவை நோன்பு ஒன்றையே தலையாய கடமையா எண்ணி கிளம்பிய மற்ற பெண்களை தடுத்து, உன்னையும் எங்களோட அழைத்து செல்ல உன் வாசல்ல குரல் கொடுத்தவனும் இருக்கிறோம், உனக்கு கேட்கலையா அப்படிங்கறதான் போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை. போவான் அப்படின்னா ஒன்றையே தலையாய கடமையா இருக்கக்கூடியவர்கள், போகின்றாரை அப்படி இருக்கக்கூடிய கிளம்பிய பெண் மற்ற பெண்களை எல்லாம் தடுத்து நிறுத்தி போகாமல், அவங்க போகாம காத்துன்னை, உன்னையும் எங்களோட அழைத்து செல்ல உன் வாசல்ல குரல் கொடுத்தவனும் இருக்கிறோம் அப்படின்னு போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை. அந்த தமிழ்ல இருக்கக்கூடிய அந்த எதிப்ராசம் அற்புதமா ஆண்டாள் கையாண்டிருக்கா. கோதூகலமுடைய பாவாய் அப்படின்னு சொல்லி குதூகலம் நிறைந்த பெண்ணே எழுந்திராய், இனியும் உறங்காம எழுந்திரு அப்படின்னு சொல்றா. அடுத்து மாவாய் பிளந்தானை, மாவாய் மான பெரிய வாய், பெரிய வாய பிளந்தான் யாரு? நேற்றைய தினம் சொன்ன கேசிங்கிற அதே குதிரை ஆழ்வான், இந்த குதிரை அரக்கனை பிளந்தான் இல்லையா? மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய, மல்லர்கள்னா கம்சன். கம்சனை வந்து மறுபடியும் 10-11 வயசு முடிஞ்சு திரும்பவும் அதே கம்சனால ஏவப்பட்ட ரெண்டு அரக்கர்கள், மல்லர்கள்னு சொல்லுவோம், சானூரன் முஷ்டிகன் அப்படிங்கிற இரண்டு அரக்கர்களை அழித்து அருள்பாலித்து உள்ள வந்தான் இல்லையா? அக்ரூவர் தானே கூட்டிட்டு வந்தார் கண்ணனை மறுபடியும் கம்சன் கூப்பிடுறதுனால வந்தன சேவை பண்ணாரு அக்ரூவர். அவருக்காக வந்தப்போ ரெண்டு மல்லர்கள் அவனை வதம் பண்ணலாம்னு நினைச்சாங்க. ஆனா பகவான் ரெண்டு மல்லர்களையும் மாட்டிய தேவாதி தேவனை சாணூரன் முஷ்டிகனை அழித்தவனான அந்த தேவர்களுக்கெல்லாம் தேவனான தலைவனான அந்த கண்ணனோட புகழை பாடி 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 வணங்கினோம்னா தேவாதி தேவன் தேவ பெருமாள் காஞ்சிபுரத்துல இருக்காரே தேவாதிராஜன், பேரருளாளன், அத்தையூரான், புள்ளையூர்வான், அத்திகிரி, அந்த காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளை நம்ம சேவிச்சோம்னா ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். ஆவா ஆகா ஆராய்ந்து அருள் புரிவானே. நான் ஏன் ஆராய்ந்து அருள் புரியணும் அப்படின்னா ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். இப்போ நான் போய் பக்கத்து வீட்டுக்காரங்க நல்லா இருக்க கூடாது அப்படின்னு சொல்லி நான் போய் வேண்டேன்னு வச்சுக்கோங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க நான் நல்லா இருக்க கூடாதுன்னு வேண்டேன். பகவான் எல்லாத்தையுமே அருள் செஞ்சா அது பகவத் குணமா இருக்காதுல்ல. ஆராய்ந்து தான் அருள் பண்ணுவான். ஆஹா என்று ஆராய்ந்து அருளேலோர் அப்படின்னு சொல்லி பாவாய் நோன்பிருக்க வாராய்ன்னு மூன்றாவது தோழி எழுப்புறதுதான் இந்த பாசுரம். இந்த பாசுரத்தோட சிறப்பு என்னன்னா, அதிகாலையில கீழ்வானம் சட்டுன்னு வெளுக்காது, கொஞ்சம் நேரம் ஆகும். ஃபர்ஸ்ட் இருண்டிருக்க வானம் மெல்ல செவக்கும், வெளுக்காது, முதல்ல செவக்கும், அப்படியே வண்ணக்கலவையா இருக்கக்கூடிய மெல்ல வெண்மை நிறத்தடையும். இது போலதான் நம்மளுடைய ஆச்சாரியருடைய துணையோடு ஃபர்ஸ்ட் நம்ம மனசு கருப்பா இருக்கும், கீழ்நிலையில இருக்கும் அந்த வானம். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சிவந்து குருவோடைய அருளாலும் ஆச்சாரியருடைய துணையாலும் கொஞ்சம் கொஞ்சமா ஞான தெளிவு பிறக்க பிறக்கத்தான் நமக்கு அந்த வெண்மை நிறம் கீழ்வானம் வெளுப்பது போல நம்ம மனமும் ஞானமும் விழித்து தெளிவு பெறணும் அப்படிங்கிறத உள்ளார்ந்த அர்த்தமா ஆண்டாள் சொல்லுவான்னு சொல்லுவார்கள். இதுல துயிலெழுப்பக்கூடிய கோபிகைக்கு அவ ஒரு சிறந்த பாகவதை, கண்ணனுக்கு பிரியமானவள்னு சொல்றாங்க. அதனாலதான் கோதூகலமுடைய பாவாயின்னு ஆண்டாள் சொல்றா. நேற்று பேய் பெண்ணேன்னு திட்டுனா இன்று குதூகலமுடைய பாவாயின்னு சொல்றான். மிக்குள்ள பிள்ளைகளை எல்லாம் தடுத்து இவளை கூட்டிட்டு போறான்னா அப்ப இவ்வளவு எவ்வளவு பெரிய பாகவதரா இருப்பா. அதுதான் முக்கியமானது. அப்புறம் எருமைகள் சிறுவீடு மேய கிளம்பி விட்டதை சொல்லி தானே அவ அழைக்கிறா. அப்போ என்னன்னா, சிறந்த அடியவரோட கூட்டம் கூட்டமா சென்று பரமனை வழிபட்டாதான் நமக்கு உயரிய கோட்பாடுகளும் கிடைக்கும் அப்படிங்கறத இந்த பாசுரமே முன்னிறுத்தி சொல்லுது. அததான் ஆண்டாளும் நமக்கு குறிப்பிடுறான். அது கேட்கலாம், ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூர், ஸ்ரீவில்லிபுத்தூர் பெண்ணுக்கு சிறுவீடு மேய்வது எப்படி தெரியும்? அங்க இருக்கக்கூடிய ஆயர்பாடியில பனித்துளி படர்ந்து புற்களை மேயறது, பால் கறக்கிறதுக்கு முன்னாடி மேயக்கூடிய சின்ன சிறு டைம், அதாவது நம்ம பிரேக்ஃபாஸ்ட் இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிடுவோம் இல்லையா சாப்பாடுக்கு முன்னாடி, அந்த மாதிரி எருமைகளும் சில சிறுவீடு மேய்கிறது அவளுக்கு எப்படி பிரயோகங்கள் எல்லாம் தெரிஞ்சது அப்படின்னு பார்த்தா, ஆண்டாள் தன்னை மனதால கோபிகையாவே பாவித்துதானே முதல் பாசுரமே மார்கழி திங்கள் பாடுனான். அதை தவிர வேற என்ன காரணம் இருக்க முடியும்? தேவாதி தேவன்னா தேவர்களுக்கெல்லாம் தலைவனா விளங்கக்கூடியவன் நம் குற்றம் கருணை குறைகளை எல்லாத்தையுமே ஆராய்ஞ்சுதான் அருள்வான் அப்படிங்கிற தத்துவத்தை அருளேலோர் எம்பாவைன்னு சொல்லிருக்கலாம். ஆகவா என்று ஆராய்ந்த அருளேலோர் அப்படின்னு இந்த தத்துவத்தை அவ குறிப்பிடுகின்றான். அதையும் கண்ணன் தன்னோட கீதையில சொல்றான். மத்த பரதரம் நான்ய கிஞ்சிதஸ்தி தனஞ்சயா மயி சர்வமிதம் புரோத்தம் சித்தே மணிகனா இவ. கீதையுடைய 7ஆம் அத்தியாயம் 7வதுல சொல்றான், மத்த பரதரம் நான்யத் கிஞ்சிதஸ்தி தனஞ்சயா மயி சர்வமிதம் புரோத்தம் சித்ரே மணிகனா இவ. அதாவது தனஞ்சயனே, தனஞ்சயன்னா அர்ஜுனன், என்னை காட்டிலும் மேலானது வேறு ஒன்றும் இல்லை. நூலிலே மணிக்கோவை போல அண்டங்கள் அனைத்தும் சர்வேஸ்வரன் என்ற நூலால் என் மீதுதான் கோக்கப்பட்டிருக்கின்றன.
அப்படின்னு பகவானை பகவத்கீதையில சொல்றான். அதோடைய அர்த்தம் ஆவா என்று அருளையிலோர்னு சொல்லணும் இல்லையா? அந்த மணிக்கோவை எப்படி ஒவ்வொரு மணிகளா கோர்த்து கோர்த்து அந்த மணி நூலால கட்டுறமோ அந்த மாதிரி அந்த எல்லாத்தையும் அண்டங்கள் அனைத்தையுமே கோர்க்கக்கூடிய நூல் அப்படின்னா அது சர்வேஸ்வரன் தான் அப்படிங்கிறத இந்த பாசுரத்துல குறிப்பிடுகின்றான். ஆராய்ந்து ஆவாவென்றுனா ஆண்டாள் பாடியதுல ஒரு விஷயம் இருக்கு. ஆகா உங்களுக்கு இப்போதாவது என்ன அடைய வழி தெரிந்ததேன்னு கண்ணன் சொல்ற விதமா இவ அவளையே தன்னை கண்ணனா பாவிச்சும் அரவணைத்துக் கொள்கிறாள்னு நம்ம சொல்லுவோம். ஆராய்ந்து அருளையிலாருங்கிறது நிச்சயமா நமக்கும் பலன் கிடைக்கும்னு ஆண்டாள் சொல்றா. இதுல கோபியர்களுடைய கர்மம், ஞானம், பக்தி, யோகம், தாசிய பாவமும் கிடைக்குது. கோதூகலமுடைய பாவாய்ங்கிற பதம் நம்மாழ்வாரையும் குறிக்கக்கூடியதா சிலர் சொல்லுவாங்க. பராசரப்பட்டர் கூட சொல்லுவார், நம்மாழ்வார் ஒருவரே கிருஷ்ண குதூகலத்தின் ஒரே வடிவம். ஏன்னா நம்மாழ்வார் தானே சொன்னார், உண்ணும் சோறு கண்ணன், பருகு நீர் கண்ணன், தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன், எம்பெருமான் என்றென்றே அப்படின்னு சொல்லியிருக்காரே. அந்த திருவாய்மொழியில ஒரு தன்னை ஒரு பாவையா ஒரு பெண்ணா பாவித்து இப்படி பாடியிருப்பார். அதோட அவ கொதூகலமுடைய பாவாயின்னு நம்மாழ்வாரையும் சேர்த்து எழுப்பி கூட்டிட்டு போனதா சொல்லலாம். ஆறாம் நாள் சொன்னோமே, புல்லும் சிலம்பினகான் புள்ளரையன் கோவில்னு. அதுல புள்ளரையன்கிறது பெரியாழ்வாரையும் குறிக்கும், பெரியாழ்வாரையும் சேர்த்து கூட்டிட்டு போனான்னு சொல்லலாம். எப்படியோ கீழ்வானம்னா சூரிய உதயத்தின் போதுதானே இருக்கும். அது மாதிரி கீழ்வானம் வெளுக்கிறது அப்படிங்கிறது சூரிய உதயத்தின் போதுதானே. அது போலதான் கலியுகத்தினுடைய தொடக்கத்துல இந்த வாகுல பூஷண பாஸ்கரன் அவதரித்ததாலதான் அடியார்களுக்கு ஞானம் தெளிவு பிறந்ததுன்னு சொல்லலாம். கீழ்வானம்னா நமக்கு லீலா விபூதின்னு கூட சொல்லலாம். மேல்வானம்னா நித்திய விபூதி, நமக்கு தெரியும் இல்லையா? லீலா விபூதி, நித்திய விபூதின்னு ரெண்டு இருக்கு. அதுல கீழ்வானம்னா லீலா விபூதி, நம்ம அஜ்ஞானம்ங்கிற அந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? அதே நம்மாழ்வார் சொன்னாரே, செத்ததன் வயிற்றில் சிறியது கிடந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும். செத்தது போல இருக்கக்கூடிய இந்த ஜடமான உலகம் இது லீலா விபூதி. அததான் கீழ்வானம்ங்கிற வார்த்தையால ஆண்டாள் குறிக்கிறான். அப்போ ஓராயிரத்துல எப்பத்து மொவ்வ உரைக்க வல்லார்க்கு வைகுண்டமாவும்னு விண்ணும் ஆழ்வார்னு சொன்னாரே, அந்த அந்த ஒவ்வொன்றையும் நினைத்து பார்க்கிறப்போ இந்த ஒரு பாசுரம் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு. எருமை சிறு வீடு, வீடுனா நமக்கு சொல்லுவோம் அறம், பொருள், இன்பம், வீடு.
அறம் அப்படின்னா பகவத் பக்தி, பொருள்னா நம்ம பொருள், நம்ம வாழ்வாதாரத்துக்கு தேவையான பொருளீட்டல், இன்பம்னா நம்மளுடைய இன்பம், நம்மளுடைய அதுலேயே அதுக்கான பொருளுக்கான இன்பத்தோட வாழ்றது, குழந்தைகள் செல்வங்கள் எல்லாம் பெற்றுக்கிறது. அதுக்கடுத்து வீடு, அதாவது மோக்ஷம்னு பேர் அதுக்கு தமிழ்ல. இப்ப எருமை சிறுவீடு மெய்வான நமக்கு மோட்சத்தையும் அவ சொல்றா. நம்மாழ்வார் தானே இதையும் சொன்னார். குறுக மிக உணர்வதோடு நோக்கி அப்படின்னு முதல் பாசுரத்துல நம்மளுடைய அகங்காரங்கள் மமகாரங்கள் குணத்தெல்லாம் பிரிச்சு எடுத்துட்டாலே இங்க இருக்கக்கூடிய எல்லாமே சரியாயிரும். கூவுவான் வந்து நின்றோம்னு கோதை பாடுவதும் நம்மாழ்வாருக்கு பிடித்த சொல்லாக ஞாபகப்படுத்துவதா இருக்கு. வானநாயகனே அடியேன் தொலை வந்தருளே அப்படின்னு எம்பெருமான தரிசனம் பெற நம்மாழ்வார் அழைத்தது போல நம்மளும் தேவாதி தேவரை சென்று சேவித்து அந்த ஆண்டாள் நம்மாழ்வாரும் சேர்ந்து பரமனின் தரிசனத்திற்கு துணை அழைக்கிறார்கள். நாமும் சேர்ந்து அவர்களோடு சென்று கூடியிருந்து குளிர்ந்து பரமனடி பாடி இந்த உலகத்தில் நீக்கமர நிலைத்து அப்படியே ஆண்டாள் எம்பெருமான் ஜீயர் பெருமாள் எல்லாருடைய திருவடிகளிலும் நம்மை சமர்ப்பிப்போம் என்று இன்றைய பாசுரத்தை நிறைவு செய்கிறேன். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.